மணல் குவாரிகளை திறக்கும் வரை மணல் லாரி உரிமையாளர்கள் தமிழகத்தில் காலவரையற்ற போராட்டம் திருச்சியில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் முடிவு. தமிழ்நாடு மணல் உரிமையாளர் கூட்டமைப்பு மற்றும் தமிழ்நாடு மணல் லாரிகள் உரிமையாளர்கள் சம்மேளனம் இணைந்து ஆலோசனை கூட்டம் திருச்சி சத்திரம் பேருந்து அருகில் உள்ள ஹோட்டலில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த நிர்வாகி யுவராஜ் மற்றும் செல்லராஜாமணி ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், மே மாதம் இருபத்து மூன்றாம் தேதி முதல் மணல் குவாரி திறக்கும் வரை காலவரையற்ற வேலை நிறுத்தம் தொடர் போராட்டங்களில் ஈடுபட முடிவு செய்யப்பட்டுள்ளோம். ஐந்து வருடம் வரை அனுமதி கொடுத்த குவாரிகளுக்கு தற்போது அரசு முப்பது ஆண்டுகளுக்கு அனுமதியை நீட்டித்து வழங்கி அரசாணை வெளியிட்டு உள்ளது. இந்த அரசாணையை திரும்ப பெற வேண்டும். எம்சாண்ட் விற்பனையை அரசு எடுத்து நடத்த வேண்டும். எம்சாண்ட் ஆயிரம் ரூபாய் குறைக்கப்படும் என கூறியும் இதுவரை விலை குறைக்கப்படும் எந்த நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. லாரி தொழில் மற்றும் கட்டுமான தொழிலை பாதுகாப்பு வகையில் வருகிற இருபத்து மூன்றாம் தேதி லாரிகள் நிறுத்தி வைத்து தொடர் காத்திருப்பு போராட்டம் நடைபெறும் என தெரிவித்தனர்.
தமிழ்நாடு மணல் லாரி சங்கங்களின் ஃபெடரேஷன் மற்றும் தமிழ்நாடு மாநில மணல் லாரி கூட்டமைப்பு அனைத்து சங்கங்களும் இணைந்து போராட்ட தேதியை அறிவிக்கிறோம். அதாவது போராட்டம் எதற்காகனா, தமிழக அரசு மணல் குவாரிகளை திறக்கும் வரை போராடுவது, எம்சாண்ட் விலையை குறைப்பது, அதிக பாரம் ஏற்றுவதை தடுப்பது, இந்த மூன்று பிரதான கோரிக்கைகளை முன்வைத்து வருகிற மே மாதம் இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து காலவரையற்ற வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவது என முடிவு எடுக்கப்பட்டது. அதே நேரத்தில் இது அரசுடைய கவனத்துக்கு கொண்டு செல்வதற்காக தொடர் போராட்டங்களில் ஈடுபடுவதாக இன்று இந்த கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. அதாவது அரசு வந்து மணல் குவாரிகளை அறிவிக்கும் வரை, அதாவது மணல் குவாரி திறக்கப்படும் என்ற அறிவிப்பு வரும் வரை நாங்கள் எங்கள் லாரிகளை நிறுத்தி போராடுவது என முடிவெடுக்கப்பட்டது. அதே நேரத்தில் எம்சாண்ட் விலை வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து உயர்த்தி கொண்டே இருக்கிறார்கள். அரசு ஒரு அறிக்கை கொடுத்து கடந்த சண்டே வந்து ஒரு அறிக்கை ஆயிரம் ரூபாய் குறைப்பணும், ஆனால் இது வரைக்கும் குறைக்கவில்லை. மாறாக அரசு இருபத்தி ரெண்டு நாலாம் தேதி இருபத்தி ரெண்டாவது தேதி ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி ஐந்து ஆண்டுகளுக்கு அனுமதி கொடுத்த கோரைகள் எல்லாம் இன்று முப்பது ஆண்டுக்கு உயர்த்தி ஜியோ போட்டிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய அநியாயம். ஏற்கனவே ஐந்து ஆண்டுக்கு அனுமதி கொடுத்த மலைகள்லயே ஆயிரக்கணக்கான ரூபாய், நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் முறைகேடு என்பது தொடர்ந்து அனைத்து கட்சிகளும் அனைத்து வழக்குகளும் லஞ்ச ஒழிப்புத்துறையில திரு செயலாளர் மீது வழக்கெல்லாம் இருக்கு. எந்த மலைகளுக்கு நீங்க போனாலும் எந்த மலையில பிரச்சனை ஏற்பட்டாலும் அந்த மலையில பார்த்தீங்கன்னா முறைகேடு அதிகமாக வெட்டி எடுக்கப்பட்டது. அந்த மலைகளை இப்போது இருபத்தி ரெண்டு நாலு ஏப்ரல் மாதம் அரசு புதிய ஜியோ போட்டு முப்பது ஆண்டுக்கு யார் வீட்டு மலையை யார் கொடுக்குறீங்க? கனிமம் இதெல்லாம் மலைகளை உடைப்பதற்கே இல்லை. நீங்க பட்டா லேண்ட்ல அடியில் எடுத்தீங்க, அது கூட அரசு கனிமம் தான். ஆனா மலைகளை உடைக்க நீங்க முப்பது ஆண்டுக்கு ஒரு ஜியோ இந்த மாதிரி சூழ்நிலையில உயர்த்திருக்குன்னா இந்த அரசு எடுத்து போராடுவதா இல்லை நாங்கள் எப்படி சும்மா இருக்குது? ஆகவே எங்களுடைய போராட்டம் வந்து அரசு இந்த ஜியோ திரும்ப பெற வேண்டும், எம்சாண்ட் விலைகளை குறைக்க வேண்டும், இல்லைன்னா அரசே எம்சாண்டை வந்து அரசே எடுத்து நடத்த வேண்டும். அது அரசுடைய கனிமம். முப்பது அடி ஆழம் எவ்வளோ அடி நீங்கள் போனாலும் அது அரசுடைய கனிமம். ஏன் அரசு நடத்த மாட்டேன்? ஏன் விலை உயரும்? மக்களுக்கு பாதிப்பு. அதற்காக தான் மணல் குவாரிகளை திறக்க வேண்டும். நிறுத்தப்பட்ட மணல் குவாரி உடனே திறக்க வேண்டும். அதே நேரத்தில் விபத்தை தடுக்க வாகனங்களில் கரெக்ட் லோடு ஓட்ட வேண்டும் என்ற கோரிக்கையை வச்சு வருகிற மே இருபத்தி மூணாம் தேதி முதல் தமிழகம் முழுவதும் அனைத்து டிப்பர், மணல், கனிமங்கள் ஓட்டக்கூடிய லாரிகளும் இந்த வேலை நிறுத்தத்தில் வேலை கட்டிட தொழிலாளர்கள், பில்டர்ஸ் அசோசியேஷன், கிரெடாய், இன்ஜினியர் போன்ற இருநூறு அமைப்புகளை ஆதரவு கேட்டு இந்த போராட்டம் நடைபெறும் என்பதை தெரியப்படுத்துகிறேன்.
போலாமா?
சார்.
போலாம். ஒண்ணு ஒத்துழைப்பு கொடுத்தா கூட்டத்தை நடத்தலாம், எழுந்திருச்சு நாங்க போயிடுவோம்.
அருண்
நமக்காக தானே வந்திருக்காங்க. ஒரு பத்து நிமிஷம் அமைதியா இருக்க மாட்டீங்க?
இல்லை, ஆடியோக்காக பிரதர் ஹைட் ஹைட் ஆடியோ இல்லை சார், சத்தமாக பேசி தான்
ஓகே, போலாமா?
ஐயா, லோடு ஏற்றி விடுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும் அதையும் சொல்லிட்டு.
ஆ போதும். ம் சார் சார் ஒரே நிமிஷம்.
போலாமா?
ம்.
போலாமா? தமிழகம் முழுவதும் நடைபெற்று வந்த அரசு மணல் குவாரிகளில் முறைகேடாக அனுமதிக்கப்பட்ட அளவுக்கு மேல் மணல் எடுக்கப்பட்டதாக கடந்த ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பு அமலாக்கத்துறையினர் சோதனை செய்து வழக்கு பதிவு செய்து முதல் இன்று வரை ஒன்றரை ஆண்டு காலமாக தமிழகத்தில் இயங்கி வந்த அனைத்து மணல் குவாரிகளும் இயக்கப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதால் தமிழகம் முழுவதும் இந்த தொழிலில் பிரதானமாக மணல் எடுப்பதற்கென்றே வடிவமைக்கப்பட்ட ஐம்பத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட லாரிகள் இயக்கப்படாமல் லாரி உரிமையாளர்கள், ஓட்டுநர்கள், மாட்டு வண்டி தொழிலாளர்கள், கட்டுமான பணியில் ஈடுபட்டுள்ள அனைவரும் வேலைவாய்ப்பு இழந்துள்ளோம். எங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்காக அரசு உடனடியாக திறந்து மணல் குவாரியை இயக்கிட வலியுறுத்தியும், லாரிகளில் மோட்டார் வாகன சட்டத்தில் அனுமதிக்கப்பட்ட அளவுக்கு மேல் ஓவர்லோடு எடுத்து செய்வதை தடை செய்து பாசிங் லோடு நடைமுறைப்படுத்த வேண்டியும், கல்குவாரி crusher உரிமையாளர்களாம் தன்னிச்சையாக சிண்டிகேட் அமைத்துக் கொண்டு லாரி தொழிலையும் இந்த கட்டுமான தொழிலையும் முற்றிலும் முடக்குகின்ற நோக்கத்தில் இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை விலையேற்றம் செய்கிறார்கள்.
கடந்த நான்கு மாதங்கள் மட்டும் ஒரு யூனிட் எம்சாண்ட் பி சாண்டுக்கு ரூபாய் இரண்டாயிரம் உயர்த்தியுள்ளார்கள். மாண்புமிகு நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் அவர்கள் ரூபாய் ஆயிரம் குறைக்கப்படும் என்று கண்துடைப்புக்காக அறிவித்தும் அந்த அறிவிப்பும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. மேலும் தமிழகத்திலிருந்து தினசரி அண்டை மாநிலமான கேரளா, கர்நாடகாவிற்கு அனுமதிக்கப்பட்ட அளவுக்கு
மணல் குவாரிகளை திறக்கும் வரை மணல் லாரி உரிமையாளர்கள் தமிழகத்தில் காலவரையற்ற போராட்டம் திருச்சியில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் முடிவு. தமிழ்நாடு மணல் உரிமையாளர் கூட்டமைப்பு மற்றும் தமிழ்நாடு மணல் லாரிகள் உரிமையாளர்கள் சம்மேளனம் இணைந்து ஆலோசனை கூட்டம் திருச்சி சத்திரம் பேருந்து அருகில் உள்ள ஹோட்டலில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த நிர்வாகி யுவராஜ் மற்றும் செல்லராஜாமணி ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், மே மாதம் இருபத்து மூன்றாம் தேதி முதல் மணல் குவாரி திறக்கும் வரை காலவரையற்ற வேலை நிறுத்தம் தொடர் போராட்டங்களில் ஈடுபட முடிவு செய்யப்பட்டுள்ளோம். ஐந்து வருடம் வரை அனுமதி கொடுத்த குவாரிகளுக்கு தற்போது அரசு முப்பது ஆண்டுகளுக்கு அனுமதியை நீட்டித்து வழங்கி அரசாணை வெளியிட்டு உள்ளது. இந்த அரசாணையை திரும்ப பெற வேண்டும். எம்சாண்ட் விற்பனையை அரசு எடுத்து நடத்த வேண்டும். எம்சாண்ட் ஆயிரம் ரூபாய் குறைக்கப்படும் என கூறியும் இதுவரை விலை குறைக்கப்படும் எந்த நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. லாரி தொழில் மற்றும் கட்டுமான தொழிலை பாதுகாப்பு வகையில் வருகிற இருபத்து மூன்றாம் தேதி லாரிகள் நிறுத்தி வைத்து தொடர் காத்திருப்பு போராட்டம் நடைபெறும் என தெரிவித்தனர்.
தமிழ்நாடு மணல் லாரி சங்கங்களின் ஃபெடரேஷன் மற்றும் தமிழ்நாடு மாநில மணல் லாரி கூட்டமைப்பு.
மணல் குவாரிகளை திறக்கும் வரை மணல் லாரி உரிமையாளர்கள் தமிழகத்தில் காலவரையற்ற போராட்டம் திருச்சியில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் முடிவு. தமிழ்நாடு மணல் உரிமையாளர் கூட்டமைப்பு மற்றும் தமிழ்நாடு மணல் லாரிகள் உரிமையாளர்கள் சம்மேளனம் இணைந்து ஆலோசனை கூட்டம் திருச்சி சத்திரம் பேருந்து அருகில் உள்ள ஹோட்டலில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த நிர்வாகி யுவராஜ் மற்றும் செல்லராஜாமணி ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், மே மாதம் இருபத்து மூன்றாம் தேதி முதல் மணல் குவாரி திறக்கும் வரை காலவரையற்ற வேலை நிறுத்தம் தொடர் போராட்டங்களில் ஈடுபட முடிவு செய்யப்பட்டுள்ளோம். ஐந்து வருடம் வரை அனுமதி கொடுத்த குவாரிகளுக்கு தற்போது அரசு முப்பது மணல் குவாரிகளை திறக்கும் வரை மணல் லாரி உரிமையாளர்கள் தமிழகத்தில் காலவரையற்ற போராட்டம் திருச்சியில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் முடிவு. தமிழ்நாடு மணல் உரிமையாளர் கூட்டமைப்பு மற்றும் தமிழ்நாடு மணல் லாரிகள் உரிமையாளர்கள் சம்மேளனம் இணைந்து ஆலோசனை கூட்டம் திருச்சி சத்திரம் பேருந்து அருகில் உள்ள ஹோட்டலில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த நிர்வாகி யுவராஜ் மற்றும் செல்லராஜாமணி ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், மே மாதம் இருபத்து மூன்றாம் தேதி முதல் மணல் குவாரி திறக்கும் வரை காலவரையற்ற வேலை நிறுத்தம் தொடர் போராட்டங்களில் ஈடுபட முடிவு செய்யப்பட்டுள்ளோம். ஐந்து வருடம் வரை அனுமதி கொடுத்த குவாரிகளுக்கு தற்போது அரசு முப்பது ஆண்டுகளுக்கு அனுமதியை நீட்டித்து வழங்கி அரசாணை வெளியிட்டு உள்ளது. இந்த அரசாணையை திரும்ப பெற வேண்டும். எம்சாண்ட் விற்பனையை அரசு எடுத்து நடத்த வேண்டும். எம்சாண்ட் ஆயிரம் ரூபாய் குறைக்கப்படும் என கூறியும் இதுவரை விலை குறைக்கப்படும் எந்த நடவடிக்கை எடுக்கப்படவில்லை.
லாரி தொழில் மற்றும் கட்டுமான தொழிலை பாதுகாப்பு வகையில் வருகிற இருபத்து மூன்றாம் தேதி லாரிகள் நிறுத்தி வைத்து தொடர் காத்திருப்பு போராட்டம் நடைபெறும் என தெரிவித்தனர்.
தமிழ்நாடு மணல் லாரி சங்கங்களின் ஃபெடரேஷன் மற்றும் தமிழ்நாடு மாநில மணல் லாரி கூட்டமைப்பு அனைத்து சங்கங்களும் இணைந்து போராட்ட தேதியை அறிவிக்கிறோம். அதாவது போராட்டம் எதற்காகனா, தமிழக அரசு மணல் குவாரிகளை திறக்கும் வரை போராடுவது, எம்சாண்ட் விலையை குறைப்பது, அதிக பாரம் ஏற்றுவதை தடுப்பது, இந்த மூன்று பிரதான கோரிக்கைகளை முன்வைத்து வருகிற மே மாதம் இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து காலவரையற்ற வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவது என முடிவு எடுக்கப்பட்டது. அதே நேரத்தில் இது அரசுடைய கவனத்துக்கு கொண்டு செல்வதற்காக தொடர் போராட்டங்களில் ஈடுபடுவதாக இன்று இந்த கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. அதாவது அரசு வந்து மணல் குவாரிகளை அறிவிக்கும் வரை, அதாவது மணல் குவாரி திறக்கப்படும் என்ற அறிவிப்பு வரும் வரை நாங்கள் எங்கள் லாரிகளை நிறுத்தி போராடுவது என முடிவெடுக்கப்பட்டது. அதே நேரத்தில் எம்சாண்ட் விலை வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து உயர்த்தி கொண்டே இருக்கிறார்கள். அரசு ஒரு அறிக்கை கொடுத்து கடந்த சண்டே வந்து ஒரு அறிக்கை ஆயிரம் ரூபாய் குறைப்பணும், ஆனால் இது வரைக்கும் குறைக்கவில்லை. மாறாக அரசு இருபத்தி ரெண்டு நாலாம் தேதி இருபத்தி ரெண்டாவது தேதி ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி ஐந்து ஆண்டுகளுக்கு அனுமதி கொடுத்த கோரைகள் எல்லாம் இன்று முப்பது ஆண்டுக்கு உயர்த்தி ஜியோ போட்டிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய அநியாயம். ஏற்கனவே ஐந்து ஆண்டுக்கு அனுமதி கொடுத்த மலைகள்லயே ஆயிரக்கணக்கான ரூபாய், நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் முறைகேடு என்பது தொடர்ந்து அனைத்து கட்சிகளும் அனைத்து வழக்குகளும் லஞ்ச ஒழிப்புத்துறையில திரு செயலாளர் மீது வழக்கெல்லாம் இருக்கு. எந்த மலைகளுக்கு நீங்க போனாலும் எந்த மலையில பிரச்சனை ஏற்பட்டாலும் அந்த மலையில பாத்தீங்கன்னா முறைகேடு அதிகமாக வெட்டி எடுக்கப்பட்டது. அந்த மலைகளை இப்போது இருபத்தி ரெண்டு நாலு ஏப்ரல் மாதம் அரசு புதிய ஜியோ போட்டு முப்பது ஆண்டுக்கு யார் வீட்டு மலையை யார் கொடுக்குறீங்க? கனிமம் இதெல்லாம் மலைகளை உடைப்பதற்கே இல்லை. நீங்க பட்டா லேண்ட்ல அடியில் எடுத்தீங்க, அது கூட அரசு கனிமம் தான். ஆனா மலைகளை உடைக்க நீங்க முப்பது ஆண்டுக்கு ஒரு ஜியோ இந்த மாதிரி சூழ்நிலையில உயர்த்திருக்குன்னா இந்த அரசு எடுத்து போராடுவதா இல்லை நாங்கள் எப்படி சும்மா இருக்கிறது? ஆகவே எங்களுடைய போராட்டம் வந்து அரசு இந்த ஜியோ திரும்ப பெற வேண்டும், எம்சாண்ட் விலைகளை குறைக்க வேண்டும், இல்லைன்னா அரசே எம்சாண்டை வந்து அரசே எடுத்து நடத்த வேண்டும். அது அரசுடைய கனிமம். முப்பது அடி ஆழ எவ்வளோ அடி நீங்க போனாலும் அது அரசுடைய கனிமம். ஏன் அரசு நடத்த மாட்டேன்? ஏன் விலை உயரும்? மக்களுக்கு பாதிப்பு. அதற்காக தான் மணல் குவாரிகளை திறக்க வேண்டும். நிறுத்தப்பட்ட மணல் குவாரி உடனே திறக்க வேண்டும். அதே நேரத்தில் விபத்தை தடுக்க வாகனங்களில் கரெக்ட் லோடு ஓட்ட வேண்டும் என்ற கோரிக்கையை வச்சு வருகிற மே இருபத்தி மூணாம் தேதி முதல் தமிழகம் முழுவதும் அனைத்து டிப்பர், மணல், கனிமங்கள் ஓட்டக்கூடிய லாரிகளும் இந்த வேலை நிறுத்தத்தில் வேலை கட்டிட தொழிலாளர்கள், பில்டர்ஸ் அசோசியேஷன், கிரெடாய், இன்ஜினியர் போன்ற இருநூறு அமைப்புகளை ஆதரவு கேட்டு இந்த போராட்டம் நடைபெறும் என்பதை தெரியப்படுத்துகிறேன்.
போலாமா?
நீங்க பேசலாம்.
போலாம்.
ஒண்ணு ஒத்துழைப்பு கொடுத்தா கூட்டத்தை நடத்தலாம், எழுந்திருச்சு நாங்க போயிடுவோம்.
அருண்,
நமக்காக தானே வந்திருக்காங்க. ஒரு பத்து நிமிஷம் அமைதியா இருக்க மாட்டீங்க?
இல்லை, ஆடியோக்காக.
ஓகே, போலாமா?
ஹைலைட்டாக ஆடியோ இல்லை சார், சத்தமாக பேசிதான்.
ஐயா, லோடு ஏற்றி விடுபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும்.
ஆ, போதும். ம் சார், சார், ஒரே நிமிஷம்.
போலாமா?